அறந்தாங்கி அருகே மீமிசல் கடைவீதியில் கடை நடத்திய நைனா முகமது என்பவரை கொலை செய்த குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாமல் திணறும் காவல்துறையை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சந்தித்து கேள்வி எழுப்பினார். கடந்த 2 தினங்களுக்கு முன்னால் மீமிசல் கடைவீதியில் நேஷனல் கூல்ட்ரிங்க்ஸ் கடை நடத்தி வரும் கோபாலப்பட்டினம் கிராமத்தைச் சேர்ந்த நைனா முகமது வயது 45 என்பவர் கொலை செய்யப்பட்டு மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அன்றே அந்த கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் சாலை மறியல் செய்தனர். அதன் பின்பு கோட்டைப்பட்டினம் காவல் துணை கண்காணிப்பாளர் பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்து விடுவோம் என்று உறுதி அளித்ததன் பெயரில் சாலை மறியல் கைவிடப்பட்டது. அதன் பிறகு பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அது கொலைதான் என தெரிய வந்த பிறகு குற்றவாளிகளை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். அதற்கு இன்று நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹிமாயூன் கபீர் அவர்களது கட்சி நிர்வாகிகளுடன் மீமிசல் காவல் நிலையம் வந்தார். அவர் அங்கு இருந்த காவல்துறை அதிகாரிகளிடம் ஏன் குற்றவாளிகளை இதுவரை கைது செய்யவில்லை என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு அவர்கள் பல கோணங்களில் குற்றவாளிகளை தேடி வருகின்றோம், எதற்காக இந்த கொலை நடந்தது, தேர்தல் முன் விரோதமா என்ற கோணங்களில் தேடி வருகின்றோம், இன்னும் 2 நாட்களில் கைது செய்து விடுவோம் என உறுதி அளித்ததன் பெயரில் அவர் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திவிட்டு புறப்பட்டு சென்றார்.
ஒரு 100 பேர் கொண்ட தடத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு தடத்தை நோக்கி நாங்கள் நகர்ந்துட்டோம். இப்போ பொது அமைப்பாக இருக்கனால, விசாரணை உச்சக்கட்டத்தில் இருக்கனால வெளிப்படையாக பேச முடியாது. ஆனாலும் நாங்கள் நெருங்கிட்டோம். அதிகபட்சமாக 2-3 நாளில் வந்து அக்யூஸ்ட் நெருங்கி நாங்கள் பண்ணிடுவோம். அதில் எந்த பாகுபாடும் இல்லாமல் நாங்கள் செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இருந்தாலும் ஒரு எலெக்ஷன் மோட்டிவாக இது இருக்கலாமே அப்படிங்கிற இது எங்களுக்கு தோணின சந்தேகத்தையும் இப்போ நாங்கள் அதையும் சொல்லிட்டு வந்திருக்கோம். தேர்தல் நேரத்தில் வந்து இப்போ மணி ஓட்டுக்கு பணம் பட்டுவாடா பண்ணியிருக்கலாம், அது சரியான முறையில் பிரித்து கொடுக்காமல் இருந்திருக்கலாம். அது எங்களுக்கு தோணின சந்தேகத்தையும் அதை நாங்கள் சொல்லியிருக்கோம். நாங்கள் இப்போ அந்த கோணத்தில் நாங்கள் விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 4 தனிப்படை அமைச்சிருக்கிறாங்க. டிஎஸ்பிக்கு கீழே ஒரு 2 ஆய்வாளர், 2 உதவி ஆய்வாளர் போட்டு 4 தனிப்படை போட்டு அதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பிக்கையோடு நகர்றோம் நாங்கள். ஏன்னா அவங்க சொல்கிறாங்க அதிகபட்சமாக ஒரு 2 or 3 days, 2 to 3 நாளுக்குள்ளே அதை நாங்கள் நெருங்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நம்பிக்கை இருக்குது.
Okay, thanks.